ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். பொருளாதார வளர்ச்சியில் இந்தியா குறிப்பிடத்தக்க வகையில் முன்னேற்றம் கண்டுள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். புதைபடிம எரிபொருள் பயன்பாட்டை குறைக்க வேண்டியதன் அவசியத்தை மத்திய அமைச்சர் திரு மனோகர் லால் வலியுறுத்தியுள்ளார். கடந்த 10 ஆண்டுகளில் நாட்டின் சுற்றுலாத்துறை முன் எப்போதும் இல்லாத வகையில் விரைவான வளர்ச்சி கண்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் கூறியுள்ளார். ஹமாஸ் அமைப்புடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நீட்டிக்க தயாராக உள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. புரோ லீக் ஹாக்கிப் போட்டியின் ஆடவர் பிரிவில் இந்தியா இங்கிலாந்து இடையேயான இரண்டாவது ஆட்டம் இன்று நடைபெறுகிறது. இனி விரிவான செய்திகள். பொருளாதார வளர்ச்சியில் இந்தியா குறிப்பிடத்தக்க வகையில் முன்னேற்றம் கண்டுள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். ஜெனீவாவில் நடைபெற்ற ஐ.நா. மனித உரிமைகள் ஆணையத்தின் கூட்டத்தில் காணொலி வாயிலாக கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், மத்திய அரசின் திட்டங்கள் மூலம் மக்களின் வாழ்க்கைத் தரம் மேம்பட்டுள்ளதாக கூறினார். மனித உரிமைகளை பாதுகாப்பதில் இந்தியா முக்கிய பங்கு வகிப்பதாக அவர் குறிப்பிட்டார். பயங்கரவாதத்தை ஒருபோதும் சகித்துக் கொள்ள முடியாது என்று அவர் உறுதிபட கூறினார். உலக நாடுகள் பன்முகத்தன்மையுடன் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டியதன் அவசியத்தை திரு ஜெய்சங்கர் வலியுறுத்தினார். புதைப்படிம எரிபொருள் பயன்பாட்டை குறைக்க வேண்டியதன் அவசியத்தை மத்திய அமைச்சர் திரு மனோகர் லால் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற சர்வதேச கருத்தரங்கில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், கார்பன் உமிழ்வை குறைப்பதற்கான இலக்குகளை எட்ட தொடர் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார். பருவநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதில் கார்பன் பயன்பாடுகள் முக்கிய பங்கு வகிப்பதாக அவர் குறிப்பிட்டார். இதுபோன்ற கருத்தரங்குகள் கார்பன் பயன்பாடு குறித்தும் அதிலுள்ள வாய்ப்புகள் மற்றும் சவால்கள் குறித்தும் விரிவாக எடுத்துரைப்பதாக திரு மனோகர் லால் கூறினார். கடந்த 10 ஆண்டுகளில் நாட்டின் சுற்றுலாத்துறை முன் எப்போதும் இல்லாத வகையில் விரைவான வளர்ச்சி கண்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் தெரிவித்துள்ளார். புவனேஸ்வரில் அம்மாநில சுற்றுலாத்துறை சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், மக்கள் கோயில்கள் அல்லது சுற்றுலா தலங்களுக்கு பயணம் மேற்கொள்வதை வழக்கமாக கொண்டுள்ளதாக தெரிவித்தார். இத்துறையின் மேம்பாட்டிற்காக மத்திய அரசு மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகள் காரணமாக இந்தியா மீதான உலக நாடுகளின் பார்வை மாறியுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். நாடுகளுக்கிடையே நல்லுறவை வளர்ப்பது சுற்றுலாத்துறையின் வளர்ச்சிக்கு உதவிடும் என்று அமைச்சர் கூறினார். பொதுத்துறை ஊழியர்களின் நலன்களை மேம்படுத்துவதில் அரசு உயர் முன்னுரிமை அளித்து செயல்பட்டு வருவதாக மத்திய பணியாளர் நலத்துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று அகில இந்திய தேசிய பொதுத்துறை ஊழியர்கள் கூட்டமைப்பின் பிரதிநிதிகள் அமைச்சர் திரு ஜிதேந்திர சிங்கை சந்தித்து பேசினர். இந்த சந்திப்பின்போது பல்வேறு ஓய்வூதிய திட்டங்கள் தொடர்பான பிரச்சினைகள் குறித்து அவர்கள் விவாதித்தனர். அப்போது தேசிய ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகியவற்றின் நன்மைகள் குறித்து அமைச்சர் விரிவாக எடுத்துரைத்தார். ஓய்வூதிய திட்டங்கள் குறித்து கவனமுடன் மதிப்பீடு செய்து முடிவெடுக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார்.
தேசிய ஓய்வூதிய திட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட திருத்தங்களுக்கு பொதுத்துறை ஊழியர்கள் கூட்டமைப்பின் பிரதிநிதிகள் அமைச்சருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு 5 நாள் பயணமாக பீகார், மத்திய பிரதேசம், குஜராத் மாநிலங்களுக்கு இன்று புறப்பட்டுச் செல்கிறார். முதலாவதாக இன்று பீகார் செல்லும் அவர் பட்னாவில் உள்ள மருத்துவக் கல்லூரியின் நூற்றாண்டு விழாவில் பங்கேற்கிறார். பின்னர் மத்திய பிரதேச மாநிலம் செல்லும் அவர் சத்தார்பூரில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள மாபெரும் திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். நாளை மறுநாள் குஜராத் செல்லும் குடியரசுத் தலைவர் அகமதாபாத்தில் உள்ள தேசிய வடிவமைப்பு நிறுவனத்தின் 44வது பட்டமளிப்பு விழா உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். ஆசியா மற்றும் பசிபிக் பிராந்தியங்களுக்கான 12வது மண்டல அளவிலான பொருளாதார ஆலோசனைக் கூட்டம் ராஜஸ்தானில் அடுத்த மாதம் நடைபெறுகிறது. ஜெய்ப்பூரில் நடைபெறும் இந்த 3 நாள் கூட்டத்தில் ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் நீடித்த வளர்ச்சிக்கான இலக்குகள் குறித்தும் பொருளாதார மேம்பாடு குறித்தும் விரிவாக விவாதிக்கப்பட உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதில் 25 நாடுகளைச் சேர்ந்த 500 பிரதிநிதிகள் பங்கேற்க உள்ளனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக 6,626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் 50,000 அடல் ஆய்வகங்கள். 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
இனி மகா கும்பமேளா குறித்த செய்திகள். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளா நாளையுடன் நிறைவடைகிறது. மகா சிவராத்திரியையொட்டி ஏராளமான பக்தர்கள் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராட வருகை தருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனையொட்டி அங்கு விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். அங்கு அடிப்படை வசதிகள் உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மேலும் ஊர்காவல் படையினர், தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகக் குழுக்கள் தயார் நிலையில் உள்ளதாக எமது செய்தியாளர் மேலும் கூறுகிறார்.
தமிழக அரசு செயல்படுத்தி வரும் மக்கள் நலத் திட்டங்களின் செயல்பாடுகள் குறித்து துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் ஆய்வு செய்தார். சென்னையில் நேற்று நடைபெற்ற மாநில திட்டக்குழு ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொண்ட அவர், மாநில அரசின் திட்டங்களின் பயன்கள் மற்றும் அதனால் பொதுமக்களுக்கு ஏற்படும் தாக்கங்கள் குறித்து கேட்டறிந்தார். மக்கள் நலத்திட்டங்களை திறம்பட செயல்படுத்திய திட்டக்குழுவுக்கு திரு உதயநிதி ஸ்டாலின் பாராட்டு தெரிவித்தார். பிரதமரின் விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டம் விவசாயிகளிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. தமிழகத்தின் நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள வேளாண் அறிவியல் நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட விவசாயிகள் இத்திட்டம் தமது வாழ்வாதாரத்தை மேம்படுத்தியுள்ளதாக தெரிவித்தனர்.
என் பேர் சுசீலாங்க. கொல்லிமலையிலேருந்து நாங்கள் வரோம். உழவர் திருவிழாவுக்கு நாங்கள் வந்திருக்கோம். விவசாயத்துக்கு பார்த்தீங்கன்னா மோடி நிறையா பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு எருவு, உரம், இந்த மாதிரி கோழி தீவனம், மாட்டுக்கு தேவையானது, மற்ற விவசாயிங்களுக்கு தேவையானதெல்லாம் நிறையா கொடுத்துருக்காங்க, பண்ணியிருக்காங்க. வருஷம் 6000 ரூபாய் அமௌண்ட்டு தராங்க. மழைக்கு நாங்கள் மிளகு, காப்பி இந்த மாதிரிலாம் நிறைய வச்சுருக்கோம். எங்களுக்கு லோன் இந்த மாதிரி எல்லாமே தராங்க.
என் பேர் சங்கீதா. ஆலத்தூர் கிராமம், கொல்லிமலை. இங்கே வந்து விவசாயத்தை பற்றி சொன்னாங்க. அதில் வந்து 6000 ரூபாய் நிதி உதவி பற்றியும் நாங்கள் கேட்டோம். நாங்களும் அது மூலியமாக பயன்பெறுறோம்.
ஹமாஸ் அமைப்புடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நீட்டிக்க தயாராக உள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. பிரசல்ஸில் பயணம் மேற்கொண்டுள்ள இஸ்ரேல் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜிடியோன் சார் ஐரோப்பிய யூனியனைச் சேர்ந்த பிரதிநிதிகளுடன் நடத்திய பேச்சுக்களுக்குப் பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் இதனை தெரிவித்தார். பிணைக் கைதிகளை விடுவிக்கும் வகையில் தற்காலிக ஏற்பாடாக போர் நிறுத்தத்தை நீட்டிக்க இஸ்ரேல் முடிவு செய்துள்ளதாக கூறினார். ஈரான் மீது பொருளாதார தடைகளை விதிக்க இதுவே சரியான தருணம் என்று திரு ஜிடியோன் சார் தெரிவித்தார். ஜெர்மனியில் நடைபெற்ற தேர்தலில் கிறிஸ்தவ ஜனநாயக கட்சி வெற்றி பெற்றுள்ளது. இதையடுத்து புதிய ஆட்சி அமைப்பதற்கான நடவடிக்கைகளை அக்கட்சி மேற்கொண்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கிறிஸ்தவ ஜனநாயக கட்சியின் தலைவர் திரு ஃபெட்ரிக் மெர்ஸ் அந்நாட்டு தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் ஒருமித்த கருத்துக்களை கொண்ட கட்சிகளுடன் கூட்டணி அமைக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார். புரோ லீக் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா இங்கிலாந்து இடையேயான ஆடவர் பிரிவு இரண்டாவது ஆட்டம் இன்று நடைபெறுகிறது. புவனேஸ்வரில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இந்தியா நெதர்லாந்து அணிகளுக்கிடையேயான மகளிர் பிரிவு இரண்டாவது ஆட்டமும் இன்று நடைபெறுகிறது. உலகக்கோப்பை ஷாட்கன் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் பங்கேற்கும் 12 பேர் கொண்ட இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. சைப்ரஸில் உள்ள நிக்கோசியாவில் வரும் மே மாதம் 3ஆம் தேதி தொடங்கி 12ஆம் தேதி வரை இப்போட்டி நடைபெறுகிறது. டோக்கியோ ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்ற கைனன் செனாய், மிராஜ் அகமது கான் ஆகியோர் இதில் இடம்பெற்றுள்ளனர். ஜெர்மன் ஒபன் பேட்மிண்டன் போட்டி இன்று தொடங்குகிறது. முல்ஹைம் நகரில் நடைபெறும் இப்போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் பிருத்வி கிருஷ்ணமூர்த்தி, சாய் பிரதீக் இணை இங்கிலாந்து இணையை எதிர்கொள்கிறது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் உத்தரப்பிரதேச அணி சூப்பர் ஓவர் முறையில் பெங்களூரு அணியை வென்றது. இன்று நடைபெறும் ஆட்டத்தில் தில்லி குஜராத் அணியை எதிர்கொள்கிறது. பெங்களூருவில் நடைபெறும் இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. ISL கால்பந்து போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் சென்னை பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. பெங்களூருவில் இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பொருளாதார வளர்ச்சியில் இந்தியா குறிப்பிடத்தக்க வகையில் முன்னேற்றம் கண்டுள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார்.
புதைப்படிம எரிபொருள் பயன்பாட்டை குறைக்க வேண்டியதன் அவசியத்தை மத்திய அமைச்சர் திரு மனோகர் லால் வலியுறுத்தியுள்ளார். கடந்த 10 ஆண்டுகளில் நாட்டின் சுற்றுலாத்துறை முன் எப்போதும் இல்லாத வகையில் விரைவான வளர்ச்சி கண்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் கூறியுள்ளார். ஹமாஸ் அமைப்புடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நீட்டிக்க தயாராக உள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. புரோ லீக் ஹாக்கிப் போட்டியின் ஆடவர் பிரிவில் இந்தியா இங்கிலாந்து இடையேயான இரண்டாவது ஆட்டம் இன்று நடைபெறுகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.